ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 148வது தலைப்பு, ஸ்நான வகைகள். ஸ்நானத்தில் 5 தினுசு சொல்லியிருக்கிறது. இவற்றில் ஸ்நானம் என்றவுடன் நாம் நினைக்கிறபடி ஜலத்தை மட்டும் கொண்டு குளிப்பது வாருணம், வருண பகவான் சம்பந்தம் உள்ளது. இதை அவகாகமாக, அதாவது நாம் ஜலத்துக்குள் இறங்கி முழுகி பண்ணினால் அதுதான் முக்கிய ஸ்நானம் பண்ணினதாக ஆகும். பாத்திரத்தில் வைத்துக்கொண்டு மொண்டு தலையில் விட்டுக்கொள்வது கூட இரண்டாம் பட்சம்தான். அதற்கப்புறம்தான் கவுனமாக கழுத்து வரை இடுப்பு வரை என்பதெல்லாம். ஆக 5 ஸ்நானங்களில் ஜலத்தால் செய்கிற வாருணம் ஒன்று. விபூதி ஸ்நானம் என்று இப்போது சொன்னதற்கு ஆக்னேயம் என்று பெயர். அக்னி சம்பந்தமுடையது என்று அர்த்தம். அக்னியில் பஸ்மமாக்கித்தான் விபூதி கிடைப்பதால் அதற்கு பஸ்மா என்றே பெயர் இருக்கிறது. ஜலம் விட்டு குழைக்காமல் விபூதியை வாரி பூசிக்கொள்வதை பஸ்மோத்தூளனம் என்றே சொல்கிறோம். பசுக்கள் செல்கிறபோது கிளம்புகிற அவற்றின் குளம்படி மண்ணை ரொம்பவும் புனிதமாகச் சொல்லியிருக்கிறது. அதற்கு கோதூளி என்று பெயர். பாலகிருஷ்ணனே இப்படித்தான் நீலமேக சியாமல காத்திரத்தில் பசுக்களின் தூள் சந்தனப்பொடி தூவினார் போல படிந்து கோதூளி தூசரித்தனாக இருந்தானாம். ஒரு பசுமந்தை போகிறபோது அவை கூட்டமாக போவதாலேயே காற்றின் சலனம் அங்கே ஜாஸ்தியாகி குளம்படி மண் நிறைய கிளம்பும். இந்த கோதூளி நம்மை அபிஷேகம் பண்ணும்படியாக அங்கே போய் நின்று கொண்டால் அதுவும் 5இல் ஒரு வகை ஸ்நானமாகும். இதற்கு வாயவ்யம் என்று பெயர். வாயு என்கிற காற்றின் சம்பந்தமுடையது என்று அர்த்தம். காற்றால் தானே தூளி பறக்கிறது. அபூர்வமாக வெயில் அடிக்கும் போதே மழையும் பெய்வதுண்டல்லவா? அந்த மழை ஜலம் தேவலோகத்திலிருந்து வருகிற தீர்த்தத்துக்கே சமானம். அதனால் அந்த ஜலத்தில் குளிப்பதற்கு திவ்ய ஸ்நானம் என்று பெயர். எப்போதாவது இப்படி வெயிலோடு மழை பெய்துவிட்டால் உடனே நாம் அதில் போய் நின்றுவிட வேண்டும். மந்திர ஜலத்தை புரோக்ஷித்துக் கொள்கிறோம். தலையோடு கால் விட்டு கொள்ளாமல் அதை விரலால் தான் தெளித்து கொள்கிறோம். ஆபோஹிஷ்டா என்று சந்தியாவந்தனத்தின் போது, அதாவது முக்கிய ஸ்நானமாக நன்றாக குளித்துவிட்டே செய்கிற சந்தியாவந்தனத்தின் போது இப்படி மந்திரஜல புரோக்ஷணம் செய்து கொள்கிறோம். பூஜை, ஹோமம், யாகம் முதலானவற்றிலும் கலசம் வைத்து அதிலுள்ள ஜலத்தை அபிமந்திரித்து கடைசியில் வாத்தியார் தர்பை கட்டால் அதை எல்லாருக்கும் தெளிக்கிறார். இதுவும் 5 ஸ்நானங்களில் ஒன்று. இதற்கு பிராமம் என்று பெயர். பிரம்மம் என்றால் வேதம், வேத மந்திரம் என்பது ஒரு அர்த்தம். அதனால் அபிமந்திரிக்கப்பட்ட தீர்த்த புரோக்ஷணத்துக்கு பிராம்ம ஸ்நானம் என்று பெயர் கொடுத்திருக்கிறது. மந்திரம் சொல்லக்கூடாதவர்களுக்கு பகவன் நாமா இருக்கிறது என்று முன்னேயே சொன்னேன். நாமம் எல்லாமே மந்திரந்தான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.